வணக்கம். சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் செங்கோட்டையனுடன் தொலைபேசியில் பேசியுள்ளதாக நேற்று கோவை விமான நிலையத்தில் செய்தியாளர்கள் சந்திப்பின் பொழுது பேசியுள்ளார். அடுத்தடுத்து அதிமுகவில் நடக்கக்கூடிய சில நிகழ்வுகளையும் முன்கூட்டியே தெரியப்படுத்தியுள்ளார். செங்கோட்டையன் அவர்கள் மிகவும் நல்லவர். அவரை போன்று கோவையில் வேலை செய்யக்கூடிய நபர் வேறு யாரும் கிடையாது. ஜெயலலிதா அவர்கள் அவர் மீது உண்மையான அன்பு வைத்திருந்தார். அவருக்கான அங்கீகாரம் அதிமுகவில் தற்பொழுது கிடையாது. மேலும் செங்கோட்டையன் அவர்கள் அதிமுகவில் ஓரம் கட்டப்பட்டு வருவதும், எடப்பாடி பழனிசாமியின் உறவினர்கள் செங்கோட்டையனை விட உயர் பதவியில் அமர்த்தப்பட்டு வருவதும், வருகின்ற சட்டசபை தேர்தலில் செங்கோட்டையன் அவர்கள் தோல்வி அடைய வேண்டும் என்று எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வேலை செய்ய உள்ளதாகவும் தற்பொழுது தகவல்களை ஓபிஎஸ் அவர்கள் தெரிவித்திருக்கிறார். மேலும் அதிமுக ஒன்றிணைய வேண்டும் என்று செங்கோட்டையனுக்கு அதிக அளவு அக்கறை உள்ளது என்றும், நான் செங்கோட்டையன் அவர்களிடம் அவ்வப்போது தொலைபேசியில் பேசியது உண்டு, சில தகவலையும் வெளியிட்டிருக்கிறார். நடந்து முடிந்த மக்களவை தேர்தலில் ஏழு இடங்களில் டெபாசிட் இழந்தது, பதிமூன்று இடங்களில் மூன்றாவது இடம். குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் கன்னியாகுமரியில் வெறும் ஐந்தாயிரம் ஓட்டுக்களை மட்டும்தான் அதிமுக பெற்றுள்ளது என்பதையும் சுட்டிக்காட்டி பேசியுள்ளார் ஓபிஎஸ் அவர்கள். எடப்பாடி பழனிசாமியின் நரித்தந்திரம் செங்கோட்டையனிடம் எடுபடாது. செங்கோட்டையன் அவர்கள் தற்பொழுது எண்பத்தி ஒன்பது மாவட்ட கண்காணிப்பாளர் பொறுப்பாளராக நியமிக்கப்படக்கூடிய ஏற்பாடுகளை கடந்த சில வாரத்திற்கு முன்பால் எடப்பாடி அறிவித்திருந்தார். அதில் செங்கோட்டையன் அவர்களது பெயர் இடம்பெறவில்லை. இது என் எனக்கு முன்கூட்டியே தெரியும். அதிமுக பிரிந்துவிடக்கூடாது என்பதற்காக செங்கோட்டையன் அவர்கள் எவ்வளவோ முயற்சி செய்தார். அமித்ஷாவுடன் கலந்துரையாடல் பொழுது செங்கோட்டையன் அவர்களை நான் அழைத்து செல்லப் போவதாக எடப்பாடியிடம் தெரிவித்த பொழுது, நாம் இருவரும் போதும், ஆளுநர் ஆர் என் ரவி அவர்களும் அப்போது செங்கோட்டையன் அவர்களை அழைத்து செல்லுங்கள் என்று தெரிவித்திருந்தார். ஆனால் எடப்பாடி அமித்ஷாவுடன் சந்திப்பின் பொழுது செங்கோட்டையன் தேவையில்லை, நாம் இருவருமே போதும் என்று மீண்டும் அழுத்தம் திருத்தமாக கூறியதும், அமித்ஷாவின் பேச்சை கேட்காமல் வெளிநடப்பு செய்ததும், எடப்பாடியே அதிமுகவில் இருந்து ஓரம் கட்டி தனது உறவினர்கள் மூலமாக அதிமுகவை முழுமையாக கைப்பற்ற வேண்டும் என்பதுதான் எடப்பாடியின் நோக்கமாக இருப்பதாக ஓபிஎஸ் அவர்கள் கூறியுள்ளார். எப்ப வேண்டுமானாலும் ஓபிஎஸ் அவர்கள் செங்கோட்டையன் அவர்களை சந்திக்கலாம் என்பது இதன் மூலமாக தெரிய வருகிறது. ஓபிஎஸ் அவர்கள் செங்கோட்டையனுடன் தொலைபேசியில் பேசுவதும் உறுதி செய்யப்பட்டுவிட்டது.